ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. Sri Nisargadatta Maharaj. சாட்சி மனப்பாங்கை வளர். கேட்பவர்: ஞானியின் மனோநிலை தினசரி மற்றும் ஒவ்வொரு மணி நேரமும் எப்படி இருக்கும்? அவர் எவ்வாறு பார்க்கிறார், கேட்கிறார், சாப்பிடுகிறார், நீர் அருந்துகிறார், விழித்திருக்கிறார், தூங்குகிறார், வேலை செய்கிறார், ஓய்வெடுக்கிறார்? அவருடைய நிலை எங்களுடையதிலிருந்து வித்தியாசமானது என்பதற்கு என்ன அத்தாட்சி? மெய் அறிந்ததாக சொல்லப்படுகின்றவர்களுடைய வாய்மொழி சான்றை தவிர அவர்களுடைய நிலையை புறவயத்தில் சரிபார்க்க ஒரு வழியும் கிடையாது. அவர்களுடைய உடல் மற்றும் மனதின் இயக்கத்தில் உற்று நோக்கக்கூடிய வித்தியாசங்கள் இருக்காதா? மகாராஜ், நீ வித்தியாசங்களை காணலாம் அல்லது காணாமல் இருக்கலாம். எல்லாமும் உன் உற்று நோக்க இயலும் அளவையும் பார்க்கும் விதத்தையும் பொறுத்தது. புறவயப்பட்ட வித்தியாசங்கள் மிக மிக குறைந்த அளவே முக்கியமானவை. எது முக்கியம் என்றால் அவர்களுடைய பார்வையின் தன்மை, அவர்களுடைய மனோபாவம் ஆகியவையே. அது முழுவதும் பற்றற்றும் விட்டேத்தியாகவும் தனித்து நிற்பதாகவும் இருக்கும். கேட்பவர்: ஞானி உணர்ச்சி வயப்படுவாரா? தன் குழந்தை இறந்தால் ஞானி துக்கப்படுவாரா மாட்டாரா? மகாராஜ், துக்கப்படுபவர்களோடு சேர்ந்து அவரும் துக்கப்படுவார். அந்த நிகழ்வு சிறிதளவே முக்கியம். ஆனால் துன்பப்படுபவர் உயிரோடு இருந்தாலும் அல்லது இறந்திருந்தாலும், உடலில் இருந்தாலும் அல்லது உடல் இல்லாமல் இருந்தாலும் அவர் மீது மிகவும் பரிவுடன் இருப்பார். என்ன ஆனாலும் அன்பும் பரிவும் தான் அவருடைய அடிப்படை இயல்பு. வாழ்கின்ற அனைத்துடனும் அவர் ஒன்றானவர். அன்புதான் அந்த ஒருமை தன்மையின் செயல் வடிவம். கேட்பவர்: மக்கள் இறப்பதை பற்றி மிகவும் அச்சப்படுகிறார்கள். மகாராஜ், ஞானி எதை பற்றியும் அச்சப்படுவதில்லை. ஆனால் அவர் அச்சப்படும் மனிதனை பார்த்து இரக்கப்படுவார். பிறப்பது, வாழ்வது, இறப்பது என்பவை இயற்கையானவை. அச்சப்படுவது இயற்கையானது அல்ல. ஆனால் அந்த நிகழ்வு கவனத்தில் கொள்ளப்படும். கேட்பவர்: நீங்கள் அதிகமான காய்ச்சல், வலி, நடுக்கத்துடன் உடல்நலம் இல்லாமல் இருப்பதாக கற்பனை செய்வோம். உங்கள் நிலை கவலைக்கிடமானது என்றும் இன்னும் சில நாட்களே உயிர் வாழலாம் என்றும் உங்களிடம் மருத்துவர் சொல்கிறார். அப்போது உங்களுடைய முதல் எதிர்வினை என்னவாக இருக்கும்? மகாராஜ், எதிர்வினை ஒன்றும் இருக்காது. எப்படி ஊதுவத்தி எரிந்து தீர்ந்து போவது இயற்கையோ அப்படி உடல் இறப்பதும் இயற்கை. உண்மையில் அது மிக குறைந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. எது முக்கியம் என்றால் நான் உடலோ மனமோ அல்ல என்பது. நான் இருக்கிறேன், அவ்வளவுதான். கேட்பவர்: உங்கள் குடும்பம் பரிதவிக்கும். நீங்கள் அவர்களுக்கு என்ன சொல்வீர்கள்? மகாராஜ், வழக்கமானதுதான். அச்சப்படாதீர்கள், வாழ்க்கை தொடரும், கடவுள் உங்களை காப்பாற்றுவார், நாம் மறுபடியும் சீக்கிரமே ஒன்றாக சேர்வோம் என்றெல்லாம். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த குமுறல்கள் முழுவதுமே அர்த்தமற்றவை. ஏனெனில் வாழ்வதாகவோ இறப்பதாகவோ தன்னை நினைத்துக் கொள்வது நான் அல்ல. நான் பிறக்கவும் இல்லை, இறக்கவும் முடியாது. நான் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதோ மறுப்பதற்கோ எதுவும் இல்லை. கேட்பவர்: இறந்தவர்களுக்காக செய்யப்படும் பிரார்த்தனைகளை பற்றி என்ன சொல்கிறீர்கள்?
மகாராஜ், இறந்தவர்களுக்காக நன்றாக பிரார்த்தனை செய். அது அவர்களை மிகவும் மகிழ்விக்கும். ஞானிக்கு உன் பிரார்த்தனைகள் தேவையில்லை. உன் பிரார்த்தனைகளுக்கு அவர் விடையளிக்கிறார். கேட்பவர், சாமானிய மனிதன் இறப்பிற்கு பிறகும் விழிப்புணர்வுடனும் செயல்பாடுடனும் இருப்பார். இறப்பிற்கு பிறகு ஞானியின் நிலை என்ன? மகாராஜ், உடலை பொறுத்தவரை ஞானி முன்பே இறந்துவிட்டவர். அவர் மறுபடியும் இறக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாயா? கேட்பவர், கண்டிப்பாக ஞானிக்கும் கூட உடல் அழிந்து போவது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. மகாராஜ், யாரோ ஆன்மீகத்தின் உச்சமான இலக்கை அடைந்து விட்டார்கள் என்பதை தவிர ஞானிக்கு முக்கியமான நிகழ்ச்சி எதுவும் இல்லை. அப்போதுதான் அவர் மனம் குதூகலிக்கும். மற்றவை அனைத்தும் அவருக்கு பொருட்டல்ல. முழு பிரபஞ்சமும் அவருடைய உடல், எல்லா உயிரும் அவருடைய உயிர். விளக்குகளால் முழுவதும் ஒளி ஊட்டப்பட்டுள்ள ஒரு நகரத்தில் ஒரு விளக்கு அணைவது பாதிப்பு எதையும் ஏற்படுத்தாது. அதுபோல ஒரு உடலின் இறப்பு மொத்த உயிர் வாழ்வதை பாதிக்காது. கேட்பவர், குறிப்பிட்ட ஒன்று முழுமைக்கு ஒரு பொருட்டல்ல. ஆனால் குறிப்பிட்ட ஒன்றிற்கு அது முக்கியமானது. முழுமை என்பது ஒரு வடிவமற்றது. குறிப்பிட்ட ஒன்றிற்கு வடிவம் உள்ளது, அது மெய்யானது. மகாராஜ், நீதான் அப்படி சொல்கிறாய். எனக்கு அது வேறு மாதிரியானது. முழுமை மெய்யானது. பகுதி வந்து போவது. குறிப்பிட்ட ஒன்று பிறக்கிறது, பெயரையும் உருவத்தையும் மாற்றி மறுபடியும் பிறக்கிறது. ஞானி என்பவர் மாற்றத்தை சாத்தியமாக்குகிற மாற்றமில்லாத மெய்மை. ஆனால் அவர் உன்னை மெய்மையை காணும்படி செய்ய முடியாது. அது உன் சுய அனுபவத்தால் கிடைக்க வேண்டும். எனக்கு எல்லாமும் ஏகரூபம், எல்லாமும் சமமே. கேட்பவர், பாவமும் புண்ணியமும் ஒரே தன்மையானவையா? மகாராஜ், இவையெல்லாம் மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட மதிப்பீடுகள். அவற்றை பற்றி எனக்கு என்ன? எது மகிழ்ச்சியை கொடுக்கிறதோ அது புண்ணியம், எது துன்பத்தை கொடுக்கிறதோ அது பாவம். இரண்டுமே மனதின் நிலைகள். என்னுடையது மனதின் ஒரு நிலை அல்ல. கேட்பவர், நாங்கள் பார்வை என்றால் என்ன என்று அறியாத குருடர்களை போன்று இருக்கிறோம். மகாராஜ், நீ விரும்பியவாறு அதை விவரிக்கலாம். கேட்பவர், மௌனத்தை பயிற்சி செய்வது என்னும் சாதனா பயனுள்ளதா? மகாராஜ், மெய்யறிதலுக்காக நீ செய்யும் ஒவ்வொன்றும் உன்னை அதன் அருகில் கொண்டு போய் சேர்க்கும். மெய்யறிதலை மனதில் கொள்ளாமல் நீ செய்யும் ஒவ்வொன்றும் உன்னை அதிலிருந்து விலகி செல்ல வைக்கும். ஆனால் ஏன் சிக்கலாக்க வேண்டும்? வெறுமனே நீ எல்லா பொருள்களுக்கும் எண்ணங்களுக்கும் அப்பாற்பட்டவன் என்று அறிந்து கொள். நீ என்னவாக விரும்புகிறாயோ அதுவாக முன்பே இருக்கிறாய். இதை உறுதியாக அறிவது நல்லது. அதை மட்டும் கவனத்தில் வைத்திரு. கேட்பவர், நீங்கள் சொல்வதை கேட்கத்தான் முடிகிறதே ஒழிய என்னால் நம்ப முடியவில்லை. மகாராஜ், நானும் இதே நிலையில்தான் இருந்தேன். ஆனால் நான் என் குருவை நம்பினேன். அவர் தன்னை சரியென்று நிரூபித்தார். உன்னால் முடிந்தால் என்னை நம்பு. நான் சொல்வதை கவனமாக மனதில் வைத்திரு. எதற்கும் ஆசைப்படாதே. ஏனெனில் உன்னிடம் இல்லாதது எதுவும் இல்லை. நீ தேடுவதுதான் கண்டுபிடிப்பதை தடுக்கிறது.
கேட்பவர், நீங்கள் எல்லாவற்றின் மேலும் உதாசீனமாக இருக்கிறீர்கள். மகராஜ், நான் உதாசீனமாக இருக்கவில்லை, பாகுபாடற்று இருக்கிறேன். நான் எனக்கும் என்னுடையதற்கும் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஒரு கூடை மண், ஒரு கூடை நகை இரண்டுமே எனக்கு தேவையற்றது. வாழ்தலும் இறப்பும் எனக்கு ஒன்றைதான். கேட்பவர், பாகுபாடற்ற தன்மை உங்களை உதாசீனமாக இருக்க செய்கிறது. மகாராஜ், மாறாக வாஞ்சையும் அன்பும் தான் என்னுடைய மையம். எந்த பாரபட்சமும் இல்லாததால் நான் அன்பை ஊற்ற சுதந்திரமானவன். கேட்பவர், மையறிதல் என்னும் கருத்து மிகவும் முக்கியமானது என்று புத்தர் கூறியிருக்கிறார். பல பேர் மெய்யறிதல் என்னும் ஒன்று இருப்பதாக தெரியாமலே வாழ்ந்து முடிக்கிறார்கள். அதற்கு முயல்வது என்பது அவர்களுக்கு மிகவும் தூரமானது. ஒருமுறை அவர்கள் அதை பற்றி கேட்டுவிட்டால் ஒரு விதை விதைக்கப்பட்டுவிடும், அது வீணாக முடியாது. எனவே அவர் தன்னுடைய பிக்குகளை வருடத்திற்கு 8 மாதங்கள் இடையறாது ஞான உபதேசம் செய்யுமாறு அனுப்பிவிடுவார். மகாராஜ், ஒருவர் உணவு, உடை, வீடு, அறிவு, அன்பு ஆகியவற்றை கொடுக்கலாம். ஆனால் அதிகபட்ச உயர்வான பரிசு மெய்யறிதல் என்பதை பற்றிய நற்செய்தியே என்று என் குரு சொல்வார். நீ சொல்வது சரி, மெய்யறிதல் தான் அதிகபட்சமான நல்லது. உனக்கு அது கிடைத்துவிட்டால் யாரும் உன்னிடமிருந்து அதை பிரித்து எடுக்க முடியாது. கேட்பவர், இந்த மாதிரி மேற்கத்திய நாடுகளில் நீங்கள் பேசினால் மக்கள் உங்களை பைத்தியம் என்று சொல்லுவார்கள். மகாராஜ், ஆமாம், அப்படித்தான் சொல்வார்கள். அறியாமையோடு இருப்பவர்களுக்கு அவர்களால் புரிந்து கொள்ள முடியாத அனைத்தும் பைத்தியக்காரத்தனமே. அதை பற்றி என்ன? அவர்கள் இருப்பதை போல இருக்கட்டும். என்னுடைய எந்த சிறப்பாலும் அல்லாமல் நான் நானாகவே இருக்கிறேன். அவர்கள் தங்களுடைய எந்த குறையோடும் இல்லாமல் அவர்களாகவே இருக்கிறார்கள். உச்ச உயர்வான மெய் தன்னை கணக்கற்ற வழிகளில் பரிணமிக்க செய்கிறது. அதன் பெயர்களும் வடிவங்களும் முடிவற்ற எண்ணிக்கையில் ஆனவை. எல்லாமும் ஒரே கடலிலேயே தோன்றி மறைகின்றன. அனைத்திற்கும் மூல ஆதாரம் ஒன்றுதான். காரணத்தையும் விளைவையும் காண்பது மனதின் பொழுதுபோக்கு. மூலத்தில் என்ன இருக்கிறதோ அது இயல்பாகவே அன்பு செலுத்தப்படக்கூடியது. அன்பு என்பது விளைவு அல்ல, அதுதான் இருத்தலின் அடிப்படை ஆதாரம். நீ எங்கு சென்றாலும் இருத்தல், விழிப்புணர்வு, பேரானந்தம் ஆகியவற்றை காண்பாய். எதற்காக எதன் பொருட்டு விருப்பு வெறுப்பிற்கு முன்னுரிமை தர வேண்டும்? கேட்பவர், வெள்ளத்தினாலும் நிலநடுக்கத்தாலும் நடப்பது போல இயற்கையான காரணங்களால் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்கள் போவதை பற்றி நான் துக்கப்படுவதில்லை. ஆனால் ஒரு மனிதனின் கையால் இன்னொரு மனிதன் சாகும்போது நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். தவிர்க்க முடியாதது அதன் மகத்துவத்தை கொண்டிருக்கிறது. ஆனால் கொள்ளை தவிர்க்கக்கூடியது. அதனால் அது அசிங்கமானதும் மொத்தத்தில் கொடூரமானதும் ஆகும். மகாராஜ், எல்லாமும் அவை நடப்பது போல நடக்கின்றன. பேரழிவுகள் இயற்கையானவையாக இருந்தாலும் மனிதனால் ஏற்படுத்தப்பட்டவையாக இருந்தாலும் அவை காரணமின்றி தானாகவே நடக்கின்றன. அதற்காக வேதனைப்பட வேண்டியது இல்லை. கேட்பவர், காரணமில்லாமல் எப்படி ஒன்று நடக்க முடியும்?
மகாராஜ், ஒவ்வொரு நிகழ்விலும் மொத்த பிரபஞ்சமும் பிரதிபலிக்கப்படுகிறது. அதன் மூல காரணத்தை கண்டுபிடிக்க முடியாது. காரண காரியம் என்னும் கருத்தே சிந்திப்பது மற்றும் பேசுவது ஆகியவற்றின் ஒரு வழி. நாம் காரணமற்ற வெளிப்பாட்டை கற்பனை செய்து பார்க்க முடியாது. எப்படி ஆயினும் இது காரண காரிய தன்மையை நிரூபிக்க முடியாது. கேட்பவர், இயற்கைக்கு புத்தி கிடையாது, எனவே அது பொறுப்பற்றது. ஆனால் மனிதனுக்கு புத்தி உள்ளது, அது ஏன் இவ்வளவு வக்கரமாக இருக்கிறது? மகாராஜ், வக்கரத்தன்மைக்கான காரணங்களும் பரம்பரை சூழ்நிலை மற்றும் இது போன்ற இயற்கை தன்மையானவை. நீ பழித்துரைப்பதில் மிக விரைவாக இருக்கிறாய். மற்றவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. முதலில் உன் மனதை பார். உன் மனமும் இயற்கையின் ஒரு பகுதி என்று நீ அறிந்தால் இருமை தன்மை போய்விடும். கேட்பவர், இதில் என்னால் புரிந்து கொள்ள முடியாத ஏதோ ஒரு புதிர்த்தன்மை இருக்கிறது. மனம் எப்படி இயற்கையின் ஒரு புது பகுதியாக இருக்க முடியும்? மகாராஜ், ஏனெனில் இயற்கை மனதில் உள்ளது. மனம் என்பது இல்லாமல் இயற்கை எங்கே இருக்கும்? கேட்பவர், இயற்கை மனதில் இருக்குமானால் மனம் என்னுடையதாக இருக்கும்போது என்னால் இயற்கையை கட்டுப்படுத்த முடிய வேண்டும். ஆனால் நிஜத்தில் அப்படி இல்லை. என்னுடைய கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட சக்திகள் என் நடத்தையை தீர்மானிக்கின்றன. மகாராஜ், சாட்சி மனப்பாங்கை வளர். அப்போது பற்றற்ற தன்மை கட்டுப்பாட்டை கொண்டு வருவதை உன் அனுபவத்திலேயே காண்பாய். சாட்சி பாவ நிலை சக்தி நிறைந்தது. அதில் வலிமையற்ற தன்மை எதுவும் கிடையாது. தொடரும். ஓம்.